பேரன்பு கொண்ட தமிழ்நாடு மாட்டு வண்டி உரிமையாளர்கள், சாரதிகள், பந்தயக்கலா ரசிக பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எதிர்வருகின்ற ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சனிக்கிழமை காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா ஆவுடையார் கோவிலில் கள்ளர் சமுதாய நலச்சங்கத்தின் சார்பாக நடத்தப்படுகிற இரண்டாவது ஆண்டு மாபெரும் வெள்ளி தார்க்கம்புக்கான மாட்டு வண்டி எல்கை பந்தய விழா சிறப்போடு நடைபெற இருக்கிறது. அனைத்து மாவட்ட மாட்டின் உரிமையாளர்கள், சாரதிகள், பந்தயக்கலா ரசிக பெருமக்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு இந்த பந்தய விழாவினை சிறப்பித்து தருமாறு உங்களை எல்லாம் அன்போடு அழைக்கிறார்கள். பெரிய மாட்டிற்கு ஐம்பது ஐம்பதாயிரத்தி ஒன்றும், கொடிக்கு கண்ணுக்குட்டி ஒன்றும், வெற்றி பெறும் அனைத்து மாடுகளுக்கும் பத்து கிராம் வெள்ளி நாணயமும் கோப்பைகளும் வழங்கி சிறப்பிக்க காத்திருக்கிறார்கள். வெள்ளி தார்க்கம்பும். அனைத்து மாவட்ட மாட்டின் உரிமையாளர்கள், சாரதிகள், பந்தயக்கலா ரசிக பெருமக்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதேபோல் நோட்டீஸில் ஆவுடையார்கோவில் டு ஒக்கூர் சாலை என பந்தயம் அறிவித்திருந்தது. தற்பொழுது மாட்டின் உரிமையாளர்களின் ஆணைக்கிணங்க, அதாவது சாலை மாற்றம் செய்யப்பட்டு ஆவுடையார் கோவிலில் இருந்து அறந்தாங்கி பைபாஸ் சாலையில் பந்தயம் நடைபெறும் என்பதை கள்ளர் நல சமுதாயத்தின் சார்பாக அன்போடு அறிவிக்கின்றோம். மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம், சாலை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஆவுடையார் கோவில் டு அறந்தாங்கி பைபாஸ் சாலையில் இந்த பந்தய விழா சிறப்போடு நடைபெறும் என்பதை கள்ளர் சமுதாய நலச்சங்கத்தின் சார்பாக மீண்டும் அறிவித்து அனைத்து மாவட்ட மாட்டின் உரிமையாளர்கள், சாரதிகள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.